இந்த அஞ்சலி இத்தனை நாளாக செஞ்ச தப்புக்கு எல்லாத்துக்குமா சேர்த்து கடைசியில் அஞ்சலியை வந்து இப்போ போலீஸ் அடித்து தர தர தரன்னு இழுத்துட்டு போய் லாக்கப்பில் வச்சு வந்து இப்போ லாடம் கட்டினா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம இலக்கியா வந்து இப்போ வசமாக சிக்கிக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து இப்போ இலக்கியாவால் தப்பிக்கவே முடியாது. இப்போ தான் வந்து இப்போ நம்ம நினச்ச காரியத்தை எல்லாத்தையுமே வந்து இப்போ நம்மளால் நிறைவேற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஞ்சலியும் பைரவியும் வந்து இப்போ பரபரப்பாக வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம இலக்கியா வெளியவே வர முடியாத மாதிரி இன்னும் கேஸை வந்து இப்போ ஸ்ட்ராங் ஆகிக்கிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி ஒரு கேஸ்க்கே வந்து இப்போ நம்ம இலக்கியாவை எப்படி காப்பாத்துறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் நம்ம கௌதம் இருந்துட்டு திணறி போய் உட்காந்துட்டு இருந்தாரு. ஆனால் இப்போ அடுத்ததாக வந்து இப்போ நம்ம கௌதம் வந்துட்டு இன்னொரு கேஸ் வேறையா அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் வந்து இப்போ மிகப்பெரிய அதிர்ச்சியில் வந்து இப்போ உள்ளாக போகிறாரு. இப்படி இருந்துட்டு இருக்கும்போது இந்த பைரவி ஃபோன் பண்ணி நான் சொல்கிற மாதிரி கேட்டேன், அதாவது உன்னை வந்து இப்போ இலக்கியாவை காப்பாற்றணுமா, அப்போ நான் ஒரு யோசனை சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இலக்கியாவை காப்பாற்றுறது மட்டும் இல்லாமல், அதாவது இலக்கியாவை வெளியெடுக்கிறேன்னு சொல்லிட்டு வந்து சொல்லி நம்ம கௌதமை இலக்கியா கூட வந்து இப்போ இருக்க விடாமலும், அது மட்டும் இல்லாமல் நான் சொல்கிற பொண்ணை, அதாவது நான் கை காட்டுற பொண்ணு கழுத்தில் நீ தாலியை கட்டணும், அப்படி தாலியை கட்டிட்ட அப்படின்னா இலக்கியாவை நீ நினச்ச மாதிரி வெளியே கொண்டு வந்துடலாம். அதே மாதிரி இலக்கிய கண் முன்னாடி வந்து, அதாவது கண்ணுக்கு வந்து முழிக்கக்கூடாது, உனக்கும் இலக்கியாவுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லி தான் இப்போது நம்ம கௌதம் கிட்ட சொல்லியிருக்காங்க. நம்ம கௌதமும் அங்கே ஓடுறாரு இங்கே ஓடுறாரு. கடைசியில் இந்த பைரவி சொன்னது தான் வந்து இப்போ இப்போ ஒரே வழி, நம்ம வந்து இப்போ இலக்கியாவை காப்பாற்றணும் அப்படின்ற ஒரு நோக்கம் மட்டும் வந்து இப்போ நம்ம கௌதம்குள்ளே இருந்துட்டு இருக்கு. எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தால் என்ன, இப்போது நம்ம இலக்கியா இருக்கிற சுச்சுவேஷனை வந்து பார்த்தா கண்டிப்பாக வந்து இப்போ அவங்களே மனம் தடுமாறிடுவாங்க. அந்த மாதிரி தான் இப்போது பைரவி கிட்ட நீங்கள் சொல்கிறது எல்லாத்தையுமே கேட்குறேன், நான் வந்து இப்போ இலக்கியாவை வந்து இனிமேல் பார்க்க மாட்டேன், இலக்கியா வெளியே சந்தோஷமாக இருந்தாலே போதும், ஜெயிலிருந்து அவளை வெளியே எடுத்தாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு கௌதமும் வந்து இப்போ முடிவு பண்ண ஆரம்பிச்சுறாங்க. இப்போது இந்த அஞ்சலியும் பைரவியும் ஜெயிச்சதா நினச்சிட்டு இருக்காங்க. அதே சமயம் இந்த அஞ்சலி இருந்துட்டு அந்த இலக்கியாவை வந்து இப்போ விரட்டினா கௌதம் வந்து இப்போ ஏதாச்சும் தற்கொலை பண்ணிக்குவான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா இப்போ என்னடான்னா எல்லாமே தலைகீழ மாறிட்டு இருக்கே, என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் யோசிச்சுக்கிட்டு இருக்கா. அதே சமயம் இப்போது இந்த அஞ்சலியை எப்படி அரெஸ்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பத்மினி டாக்டர் வந்துட்டு எல்லா உண்மையுமே வந்து கௌதம் கிட்ட சொல்லிடுறாங்க. அஞ்சலி கர்ப்பமாக இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடியே இலக்கியா ஜெயிலில் இருக்கிற விஷயத்த வச்சு கௌதம் வந்து இப்போ அஞ்சலி கர்ப்பமாக இல்லை அப்படின்றத முடிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் மேலும் மேலும் நிறைய உண்மைகள் வெளியே வர்றது மட்டும் இல்லாமல் அஞ்சலி கர்ப்பத்தை பற்றி முதல்ல முக்கியமான விஷயம், அதாவது மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயத்த வந்து இப்போ ஆல்ரெடி மறைச்சு வச்சிருக்கா இல்லையா, அந்த ஒரு விஷயமும் வந்து வெளியே வந்துடுது. யார் மூலியமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பத்மினி டாக்டர் தான் சொல்கிறாங்க. கண்டிப்பாக இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய ஃப்ராடுத்தனம் பண்ணியிருக்கா அப்படின்னா, நீங்கள் ஏதாச்சும் அவளோட ரூம்குள்ளே போய் தடவி பாருங்க, அதாவது சர்ச் பண்ணி பாருங்க, கண்டிப்பாக அங்கே ஏதாச்சும் ஒரு ஆதாரம் இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா விட்டுருப்பா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது தான் மிகப்பெரிய ஆதாரத்தையே விட்டுருக்கா. அதாவது ஆரம்ப கட்ட காலத்தில் அவள் கர்ப்பமாக இல்லாத ஒரு அந்த இதை வந்து பார்த்தீங்கன்னா ரிப்போர்ட் கொடுத்துருந்தாங்க இல்லையா, முதல்ல டாக்டரு, அந்த ஒரு ரிப்போர்ட்டை தான் இப்போ வெளியே எடுத்து அஞ்சலியை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு உதவியாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இப்படி நடந்தால் எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.